என்ன சொல்றது, ஒரு ரொம்ப எல்லாருமே ரொம்ப தெரிஞ்ச டீமு. ஸோ அதில் வந்து ஒரு பகுதியாக நான், ஐ மீன், I think நான் லாஸ்ட் மினிட்ல தான் ஆட் ஆனேன்னு நினைக்கிறேன் அந்த ஃபிலிம்குள்ளே வெற்றி சொல்லி. முதல்ல இங்கே வந்த அனைவருக்கும் வணக்கம். தானு சார், கதிரேசன் சார், அப்புறம் நெல்சன் சார், கிங்ஸ்லின் சார், எல்லாருக்கும் வணக்கம். So best wishes to Andrea. அவங்க வந்து அவங்க ஜேர்னி ஸ்டார்ட் ஆன, அவங்க சிங்கராக ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஹாரிஸ் ஸ்டுடியோக்கு வந்து மீட் பண்ணி அவங்க அன்னியனில் பாடும்போது நான் இருந்தேன். அன்னைக்கு வந்து நானும் அவங்களும் தான் அன்னியனில் வந்து சேர்ந்து பாடினோம், ஒரே ஆல்பமில் பாடினோம். I remember. அப்போ அவங்க வந்து நாங்கள் ஸ்கூல் கல்ச்சுரல்ஸ்லாம் பண்ணும்போது அவங்க வந்து லேடி ஆண்டாளில் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ கல்ச்சுரல்ஸ் அப்பயே அவங்க பயங்கர ஃபேமஸ் அவங்க. அதுக்கப்புறம் அவங்க சிங்கராக அவங்க ஒரு ஒரு ஸ்டேஜ் அவங்க லைட் மியூசிக்கில் பாடும்போதும் காம்படிஷன் வந்து அவங்க ஸ்கூலுக்கு எங்கள் ஸ்கூலுக்குலாம் இருக்கும். ஸோ அப்போதுலேருந்து எனக்கு அவங்கள தெரியும். அண்ட் then அன்னியனில் அவங்களுடைய ஜேர்னி ஸ்டார்ட் ஆகிற அன்னைக்கு நான் இருந்தேன். ஸோ ரெண்டு பேருமே பாடினோம் ஹாரிஸ் சார் மியூசிக்கில். ஸோ இப்போ வந்து அவங்க வந்து ஓன் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சு, so she started with this film. I wish the best for her. அவங்களுக்கும் சொக்கலிங்கம் சாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ப்ரொடியூசராக இந்த படம் வந்து டெஃபினட்டாக ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஃபிலிமாக இருக்கும், ஒரு கலெக்ட் பண்ணுற ஒரு ஃபிலிமாக அமையணும். அவங்க ரெண்டு பேருக்கும் நிறைய படங்கள் அவங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் வெற்றி அவருக்கும் this film should be one, என்ன சொல்கிறது, அந்த பவன் சொன்னார் கடையை பல கடைகளை வந்து திறப்பாரு அப்படின்னு. ஸோ கடையை வந்து திறந்துடலாம் இந்த படத்துக்கு அப்புறம். ஸோ பெஸ்ட் விஷஸ் டு வெற்றி. அதுக்கப்புறம் வந்து டிரெக்டர் விகர்ணன் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டோரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி வந்து விகர்ணன் அமிச்சாரு. அந்த ஐடியா ஒன்று சொன்னார், ரொம்ப குவர்க்கியாக இருந்துச்சு. Like unlike Vetrimaaran production, unlike Vetri அப்படிதான் இருந்துச்சு. எப்படி என்ன வெற்றி ஒரு மாதிரி வேற மாதிரி இருக்கு, இது எப்படி பண்றீங்க அப்படின்னு வந்து கேட்டு அப்படி ஆரம்பிச்சது. Vikarnan came up with script. It was very very interesting. So அப்படி தான் எடுத்தோம். அண்ட் இந்த படம் வந்து எப்படி சொல்றது, ஒரு ஹேஸ்ட் ஃபிலிம் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஒரு ஜானர் இருக்கும், நிறைய ஷேட்ஸ் இருக்கு இந்த ஃபிலிம்ல. ஸோ மியூசிக்கலாக நிறைய ட்ரை பண்ணியிருக்கோம். ஒரு ஸ்கோராகவும் சரி ஃபிலிமாகவும் ரொம்ப ஒரு ரேசியான ஒரு ஃபிலிமாக இருக்கும். So I'm happy to work with Rajasekar sir again. ஏன்னா அந்த டைம் நான் சினிமாவுக்கு வர ஸ்டார்டிங் டைம், நானும் வெற்றிலாம் ஸ்டார்டிங்கில் ஒன்றா வரத்துக்கு முன்னாடி அவர் வந்து காக்க காக்க அந்த பீரியடில் வந்து பயங்கரமான ஃபிலிம்ஸ் எல்லாமே ஸ்டன்னிங்கான ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்காரு. அவர், ஹாரிஸ் சார், ஆண்டனி சார், இவங்கெல்லாம் டீமாக நிறைய ஃபிலிம்ஸ் பண்ணியிருந்தாங்க. So I'm happy to work with Rajasekar sir.
அப்புறம் so best wishes to the team, best wishes to Kavin. இது வந்து ஒரு first time, I mean, I'm doing a lot of films with young heroes also. First time I'm working with Kavin. I wish the best for him. And Ruhani, best wishes. அவங்க இன்னொரு படம் துல்கரோட நடிச்சிருக்காங்க, ஆகாசம்லோ ஒக தாரானா. அதுவும் வந்து நான் பண்ணுறேன். அதுவும் it will be one nice film. So ரெண்டு ஹிட் ஃபிலிம்ஸ் இருக்குது உங்களுக்கு. ஸோ பெஸ்ட் விஷஸ். மாஸ்க் வந்து பெரிய ஹிட் ஆகணும்.
Thank you sir.
அதான் அவங்க பாடிட்டாங்களே.
Sir,
Ruhani எல்லாருக்கும் சேர்த்து பாடிட்டாங்க.
ஆமா சார், அது மராத்தி வெர்ஷன், தமிழ் வெர்ஷன் நீங்க பாடுறீங்களா? Please sir.
Okay. இந்த டியூன் வந்து நானும் வெற்றியும் வேற ஒரு பெரிய ப்ராஜெக்டுக்காக பண்ணி வச்சோம். அதை வந்து மாஸ்க்கு கொடுத்துட்டோம். ஸோ சிங். கண்ணு மொழி காக்கா முள்ள, புருவம் ரெண்டும் குருவி நெல்ல, நீராந்த போல தினம் ராத்திரி வேள வந்து சொப்பனம் வார, கொஞ்சம் வெளிச்சம் தார, தலைகாலு புரியலையே, உன் பேரும் தெரியலையே, மனசு ரெக்க கட்டு பறக்குது யாத்தே. Okay.
Thank you. Thank you so much, GV sir. Thank you very, very much. An honor to have you with us. And ஒரு அழகான சிங்கிங் பெர்ஃபார்மன்ஸ், வெற்றி வீரனே அப்படின்ற அழகான
ஆளுமைகளை வளர்த்துவிட்டு வாழ்த்திக்கிட்டு இருக்கிற ரசிக பெருமக்களுக்கும் பத்திரிகை ஊடகத்துறையை வணங்கிக்கிறேன். இந்த படத்தில் ரெண்டு பாட்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க ஜிவி சார். நன்றி சார். அல்வா மாதிரி பாடல்களை அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. Ready sir.
எங்கும் உலாவரும் தமிழே, என் உயிரே, உனக்கு என் முதற்கண் வந்தனங்கள். அதோட இங்க வந்திருக்கிற எல்லாருக்கும் முதல் வணக்கம். அதோட இங்க இருக்கிற சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருக்குமே முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இது என்னோட ரெண்டாவது படம். அதுல மிகப்பெரிய வாய்ப்பை தந்திருக்கிற வெற்றிமாறன் ஐயா அவர்களுக்கும், ஜிவிபிரகாஷ் அண்ணா, மற்றது வீரன் அண்ணா, ஸோ எல்லாருக்கும் முதற்கண் நன்றியையும், கவின் அண்ணாக்கு ஒரு மிகச்சிறந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த படம் வெற்றி பெற ஈழத்திலிருந்து என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
மாஸ்க் குடும்பத்தார்கள் எல்லோருக்கும் நன்றி, அன்பை பகிர்ந்துக்கிறேன். மாஸ்க் குடும்பத்தை வாழ்த்த வந்திருக்க எல்லோருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you.